பேசணும்னு வர சொன்னேன், எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கு.
இல்லை, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதான் வர சொன்னேன்.
ம், சொல்லு.
இன்றைக்கு இட்லி தக்கா நைனு உண்ணா.
ஏய், இப்போ எதுக்கு திட்டுற?
திட்டுறேனா?
சரி, மறுபடியும் சொல்லு.
இன்றைக்கு இட்லி தக்கா நைனு உண்ணா.
ஷோ கடவுளே, என்ன தமிழில் சொன்னாலே ஒன்றும் புரியாது, இதில் சைனீஸில் வேறு பேசுகிற நீ.
இது ஒன்றும் சைனீஸ்லாம் இல்லை, tamil தான்டா. சரி, நான் போகிறேன்.
ஏய் பவி, என்ன சொல்லிட்டு போ.
நான் உன்னை காதலிக்கிறேன்டா லூசு.